வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Vairava Palanichamy. நம்ம வந்து TNPSC Group 4 2024 கேள்விகள் என்ன மாதிரி மாடலில் வந்தது ஒரு அனலைசிஸ். இது ஒரு சீரீஸ் நம்ம வந்து ஒரு 2 இயர்ஸ் பேக் நம்ம பண்ணியிருக்கோம். ஆனால் அது நம்ம சேனலில், ஓல்டு சேனலில் இருக்குது. பட் இருந்தாலும் மீண்டும் இது ஒரு அனலைசிஸ், அதை வந்து ஒரு 2020க்கு முன்னாடி உள்ள அனலைஸ் பண்ணனால இப்போ 2025 தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு ஒரு பயன்படும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பண்ண ஒரு பகுப்பாய்வு. ஒரு இன்ஃபேக்ட்டு புதுசாக ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும், மற்றபடி பழைய ஆட்கள் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு வேறு மாதிரி சிந்தனை இருக்கும். பட் இருந்தாலும் இது என்ன ஏன் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துறோம். ஏன் அப்படின்னா, ஒரு பாடத்தை படிக்கையிலோ ஒரு பாடத்திட்டத்தை படிக்கையிலோ அந்த பாடத்தில் அந்த வரியில் அந்த எழுத்தில் என்ன கேள்வி வரலாம், என்ன மாடல் வரலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தோடு நம்ம படிக்கணும். சும்மா ஏனோதானோன்னு படிக்கக்கூடாது. அப்போ இந்த மாடல் நீங்கள் பார்த்துட்டீங்க, இந்த பகுப்பாய்வை பார்த்துட்டிங்கன்னா ஒவ்வொரு வரி படிக்கையிலையும் இது எந்த மாடலில் ஃபிக்ஸ் ஆகும், எந்த மாதிரி கேள்வி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத ஆணித்தரமாக சொல்ல முடியும். சரிங்களா? இது நம்ம அனுபவம். சரி, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சில பேர் 4 மாடல் 5 மாடல்பாங்க. நம்ம 15 மாடல் ஏற்கனவே போட்டிருக்கோம். அண்டு மென்டல் எபிலிட்டியோடு சேர்த்து 16 மாடல். ஆனால் இந்த TNPSC 2024 Group 4ல் 12 மாடல் வந்திருக்கு. 12 model. In fact truly speaking at least 10 model. 10 model. திருக்குறளும் இலக்கியம் தனியாக எடுத்துடலாம், கணித திறனை எடுத்துட்டோம்னா மீதி 10 மாடல் இருக்குங்க. அதை பாருங்கள். ஸோ முதல் மாடல் நேரடி கேள்விகள். நேரடி கேள்விகளை 41 கேள்வி இருக்குங்க. இதுதான் நம்ம பிள்ளைங்களுக்கு ஈஸியான ஒரு கேள்வி. டைரெக்டாக ஒரு டெஃபினேஷன் ஏதோ கேட்டு ஒரு வரியில் முடிஞ்சிடும். எவ்வளவுல? 75ல். ஏன்னா இந்த 20 இப்போ 73 27 27 வந்து கணிதரன் போயிடுச்சு. அது போக மீதி 73ல் 41 தான் இருக்குது. மீதி என்னது? பொறுத்துக 4, கூற்று மற்றும் காரணம் அசர்டன்ஸ் ரீசனிங் 6, சரியான வாக்கியங்களை கண்டுபிடிக்கிறது 6. இதுதான் பயங்கர கன்ஃபியூஷன் பிள்ளைங்களுக்கு இப்போலாம். எதிர்மறை கேள்விகள், நம்ம நெகட்டிவா பாசிட்டிவான்னு தெரியாது. எதிர்மறை கேள்விகள் 2, காலவரிசைப்படுத்துதல் குரோனாலஜி 3, தவறான கூற்றை ஒரு கூற்று கொடுத்து கண்டுபிடிக்கிறது 1, சரியான பொருத்தம் எது சரியா பொருந்தி இருக்குன்னு பார்க்கறது 1, சரியான பொருத்தங்களை கண்டுபிடிக்கிறது 1, தவறான பொருத்தங்களை கண்டுபிடிக்கிறது 1, திருக்குறள் மற்றும் தமிழ் 7. இப்போ இதில் நம்ம எதுக்கு இதை பேசுகிறோம் அப்படின்னா, இது வந்து நமக்கு வந்து ஒரு ஐடியாவை கொடுக்கும். என்ன ஐடியாவை கொடுக்கும் அப்படின்னா, இந்த கேள்வி எப்படி உருவாகும் அப்படிங்கிறத கேட்கும், மனசில் வைக்கும். இப்போ இதில் நான் இதில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இப்போ ஒவ்வொரு மாடலுக்கும் அது என்ன கேள்வி அப்படிங்கிறது வந்து ஒரிஜினல் Question Paper TNPSC கொடுத்ததில் போயிட்டு நம்ம பார்த்து அதை எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு கேள்வி வந்து நம்ம பார்க்குறதுல என்ன கேள்வி? இது வந்து நேரடி கேள்விகள். நேரடி கேள்விகள் நிறைய இருக்குது, பார்த்துக்கலாம். Okay, will open it. நீங்கள் பார்க்கணுங்கிறதுக்காக நம்ம போட்டிருக்கோம். இது வந்து பாருங்கள், 2024 TNPSC போட்டது. இது வினா தொகுப்பு, இது நம்பர் இருக்குது, மொத்த மதிப்பெண்கள் 300 மதிப்பெண்கள் இருக்குது. இது தமிழில் மதிப்பீட்டு தேர்வு, அதுவும் இதை சேர்த்த ஒரு பகுதி நம்ம பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டினில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு 100 கேள்வி தமிழ் கேள்வி, அதை விட்டுட்டு நேராக 101லேருந்து ஆரம்பித்து மீதி கேள்வி நம்ம பார்க்க போகிறோம். ரைட்டா? ஓகே, இதுதாங்க நம்ம பார்க்க போகிறது. பார்த்தீங்களா, பகுதி ஆ பொது அறிவு, பார்ட் பி ஜென்ரல் ஸ்டடீஸ், வினாக்கள் 101லேருந்து 200, கொஸ்டின்ஸ் 101லேருந்து 200, மொத்த மதிப்பெண்கள் 150, டோட்டல் மார்க்ஸ். ரைட்டா? சரி, இதில் நம்ம சொன்ன மாதிரி நேரடி கேள்வி. இப்போ ஆங்கிலத்தில் பார்த்தீங்களா, the acids present in grapes and tomato are malic acid. நம்ம டைரெக்டாக 4 சாய்ஸ் கொடுத்து நேராக டார்டாரிக் அண்டு ஆக்சாலிக். இப்போ நம்ம தமிழ் மீடியத்தில் படிக்கிற பசங்களுக்கு வந்து தமிழில் பார்க்கணும் அப்படின்னா, so we will go to Tamil. திராட்சை மற்றும் தக்காளியில் உள்ள அமிலங்கள் டேஷ் டேஷ் ஆகும். 4 சாய்ஸ் இருக்குது. Malic acid, citric acid, acetic acid, lactic acid, tartaric acid, oxalic acid and ascorbic acid and அமிலம் அண்டு டானிக் அமிலம். விடை தெரியவில்லை. ஸோ சி சரியான ஆன்சர், டார்டாரிக் அமிலம் மற்றும் ஆக்சாலிக் அமிலம். டார்டாரிக் அமிலம் மற்றும் ஆக்சாலிக் அமிலம் என்பதே சரி. இது வந்து டைரக்ட் Question. இப்போ அடுத்து ஒரு டைரக்ட் கொஸ்டின்னா எப்படி இருக்கும் அப்படிங்க நம்ம இங்கே பார்க்க போகிறோம். அடுத்து இது ரொம்ப சிம்பிளான இன்னொரு கேள்வி. Who is a chief executive authority of municipal corporation? City manager, municipal commissioner, collector, assistant commissioner of police, not. But தமிழில் பார்ப்போம் விவரமாக. நகராட்சி நிர்வாகத்தின் முதன்மை நிர்வாக அதிகாரி யார் என்பது கேள்வி. நகர மேலாளர், நகராட்சி ஆணையர், மாவட்ட ஆட்சியர், காவல்துறை உதவி ஆணையர், விடை தெரியவில்லை. சரியான பதில் நகராட்சி ஆணையர். நகராட்சி ஆணையர். இதுவும் direct question. So direct question ரெண்டு மாடல் நம்ம பார்த்துட்டோம். உங்களுக்கு இதை மாதிரி வர கேள்விகள் எல்லாமே it is called direct question, it is called straight கேள்வி. நம்ம பார்த்தல நேரடி கேள்விகள். இந்த நேரடி கேள்விகள் இருக்குது பார்த்தீங்களா? இந்த நேரடி கேள்விகளோட மாடல் தான் அது. ஓகே, இந்த மாதிரி கேள்விகள் 41 கேள்விகள். அதில் ரெண்டு கேள்வி நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது நம்ம செகண்ட் மாடலுக்கு போகிறோம். செகண்ட் மாடல் வந்து மேட்ச். ஸோ இங்கே மேட்ச் ஃபாலோயிங், ரெண்டு மேட்ச் ஃபாலோயிங் இருக்குது. நம்ம ஃபஸ்ட் மேட்ச் ஃபாலோயிங் போவோம். இதில் சுவாலஜி Question பாருங்கள். இதை நீங்கள் இங்கிலீஷில் இருக்குது. ஸோ தமிழில் நம்ம படித்து காமிப்போம். இப்போ cerebral cortex, temperature control, hypothalamus, sensory perception எல்லாம் இருக்குது. கடைசியில் answer 2143. We'll see Tamil question. Tamil question என்ன சொல்லுது? கீழ்கண்டவற்றை பொறுத்துக. பெருமூளை பகுதி உடல் வெப்பநிலையை கட்டுப்படுத்துதல், ஹைப்போதலாமஸ் உணர்வுகளை பெறுதல், சிறுமூளை உறக்க விழிப்பு சுழற்சி, பான்ஸ் உடல் சமநிலை. ஸோ ஒரு சரியான சாய்ஸ் என்ன சாய்ஸ் கொடுத்துருக்காங்க? டி. ஸோ A2. A2 என்னது? பெருமூளை புறணி உணர்வுகளை பெறுதல், ஹைப்போதலாமஸ் உடல் வெப்பநிலையை கட்டுப்படுத்துதல், சிறுமூளை உடல் சமநிலை, பான்ஸ் உறக்க விழிப்பு சுழற்சி. ஸோ 2 1 4 3 அப்படிங்கிறது சாய்ஸ். ஓகே, அப்போ நமக்கு இது ஒரு ஐடியா கிடச்சிருது, கரெக்டு சரி அப்படின்னு. ஸோ இது ஒரு நம்ம மாடல் பார்த்துட்டோம். இதில் எத்தனை Question இருக்குது நமக்கு? So will go back model 2. பொறுத்துக நமக்கு இந்த இருக்குது. பொறுத்துக பொறுத்துக நமக்கு எத்தனை Question இருக்குது? 4 கேள்வி இருக்குது. சரிங்களா? இதே மாதிரி 4 பொறுத்துக கேள்வி இருக்குது. அடுத்த மாடல் என்ன பார்க்க போகிறோம் நம்ம? கூற்றும் காரணமும். கூற்றும் காரணம் எத்தனை Question இருக்குது பாருங்கள். இங்கே பார்த்துட்டு அடுத்த ரவுண்டுக்கு வர தேவையில்லை. இது வந்து 6 கேள்விகள் இருக்குது. கூற்றும் காரணமும் 6 கேள்விகள் இருக்குது. பார்ப்போம். நேரவியல் கொடுதி Question. இப்போ 102வது கேள்வி கூற்றும் காரணமும் இருக்குது. சாரி, 109, 109வது கேள்வி. ரைட். ஸோ இங்கே பாருங்க. Consider the following statement of reason and assertion type. Make in India program was launched in 2014, intention to boost domestic manufacturing sector and also augment investment in the country. Okay, so இப்போ இதில் ஒரு சின்ன ட்ரிக் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மிந்தி ஏர்லியராக ஏ சாய்ஸ் இது இருக்கும். இப்போ ஏயை கொண்டு மேலே வேறு வச்சுட்டு பிஏ மாற்றிட்டாங்க. இது மாறி மாறி வரும். அதை பற்றி பார்க்கக்கூடாது, யோசிக்கக்கூடாது. ஸோ வாங்க நம்ம பார்ப்போம். கீழ்கண்ட வாக்கியங்களை கவனி. இந்தியாவில் உற்பத்தி செய்யும் திட்டம் 2014 அறிமுகமானது. காரணம், இதன் முக்கிய நோக்கம் உள்நாட்டு உற்பத்தி துறையை ஊக்குவிப்பது மற்றும் நாட்டிற்கான முதலீடுகளை அதிகரிப்பதே ஆகும். ஏ சரி, ஆனால் ஆர் தவறு. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. ஆர் என்பது ஏக்கான சரியான விளக்கம். ஏ தவறு, ஆர் சரி. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, ஆனால் ஆர் என்பது ஏக்கான விளக்கம் அல்ல. நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம் இங்கிலீஷில். ஸோ சரியான பதில் ஏ அசர்ஷன், ஆர் விளக்கம், காரணம், கூற்று மற்றும் காரணம் இரண்டுமே சரி. ஆர் என்பது ஏற்கான சரியான விளக்கம் என்பது தான் சரி. ஓகே, இப்போ நிறைய பேருக்கு டவுட் வரும். அன்றைக்கி நம்ம பிள்ளைங்க நிறைய பேர் நினைப்பாங்க, இப்போ இந்த அசர்ஷன் ரீசன் கொடுத்தா ஆட்டோமேட்டிக்காக இந்த கேள்வி தான் ஆன்சர்னு கிடையாது. நம்ம வேறு ஒரு கேள்வியை பார்ப்போம், அதை எப்போவுமே அந்த ஆன்சர் கிடையாது, ஆன்சர் மாறி வரும். அதனால் புரிஞ்சு நம்ம ஆன்சர் பண்ணணும், புரிஞ்சு நம்ம ஆன்சர் பண்ணணும். இன்னொரு Question உங்களுக்கு காணிக்கிறதுக்காக நம்ம போயிட்டுருக்கோம். 120 இருக்கிறது. இதே மாதிரி ஒரு கேள்வி இங்கே பாருங்க. அண்டு இதுவும் அதே தான், both A and R are true and explains. And அடுத்த கேள்வி 134 இருக்கிறது. 134 உள்ள கேள்வி என்ன பதில் சொல்லுதுன்னு பார்ப்போம். ஓகே, 134 அதே பதிலாக சொல்லுது. 3 Question சரியாக போச்சு. அதுக்கப்புறம் 164, I just go. 183 பாருங்க, கொஞ்சம் மாற்றம். Assertion, cement production and consumption continue to grow despite a general recession in the economy. India is one of the largest cement producers in the ranks first in the world. பொருளாதாரத்தில் பொதுவாக மந்தநிலை இருந்த போதிலும் சிமெண்ட் உற்பத்தி மற்றும் நுகர்வு தொடர்ந்து வளர்ந்து வருகிறது. இது உண்மை. காரணம், இந்தியா மிகப்பெரிய சிமெண்ட் உற்பத்தியாளர்களில் ஒன்றாகும் மற்றும் உலகில் முதலிடத்தில் உள்ளது. பதில் இங்கே தான் ட்விஸ்ட் என்னன்னா, ஏ சரி, ஆனால் ஆர் தவறு என்பதே சரி. அப்பங்க என்னாச்சு, வேற ஸ்டேட்மெண்ட், புரியுதா? அப்போ எப்போவுமே வந்து B, A is right, R is true and R is correct explanation. அதாவது ஏஆர் ரெண்டு சரி, மேலும் ஆர் என்பது ஏக்கான விளக்கமாகும் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டு எப்பொழுதும் சரி கிடையாது, எப்பொழுதும் சரி கிடையாது. அதனால் புரிந்து பதில் எழுத வேண்டும். ஏன்னா 6 கேள்வி இருக்குது, ஒரு கேள்வி போச்சாலும் மார்க் போச்சு. புரிஞ்சு பதில் எழுத வேண்டும். ஓகே, ஸோ அடுத்த மாடல் நம்ம பார்க்க போகிறது statements model. Statements model true, எத்தனை உண்மை அப்படிங்கிறத பார்க்குறது வாங்க பார்க்கலாம். Which are the following statements are true? பார்த்துக்குங்க, எது உண்மைத்தன்மை ஆஃப் ஹிமாலயாஸ்? நல்லா புரிஞ்சுக்கங்க, உண்மைத்தன்மை ஹிமாலயாஸ். இப்போ நம்ம தமிழில் பார்ப்போம்.
கீழ்காணும் வாக்கியங்களில் எவை சரியாக இமயமலையுடன் தொடர்புடையது? ஓகே, சாஸ்கர், லடாக், கைலாஸ் மற்றும் காரகோரம் ஆகிய முக்கியமான மலைத்தொடர்கள் டிரான்ஸ் இமயமலையில் உள்ளது. சிறிய இமயமலை மற்றும் சுவாலி குன்றுகளை ஒப்பிடும்பொழுது இப்பகுதி குறைவான மழையை பெறுகிறது. 3. வெளி இமயமலை மிகவும் தொடர்ச்சியான மலைத்தொடராக அமைந்துள்ளது. பதில் என்ன? சரியான பதில் பி. ஏன் பி அப்படின்னு சொல்ல வரேங்க. 1 2 மட்டும் தான் சரி, அங்கே ஆன்சர் பண்ணி வச்சிருக்குது. இது கரெக்டு. ஓகே, இது சிறிய இந்த இடத்த விட இங்கே இது வந்து செகண்ட் பார்ட். இதுக்கப்புறம் இங்கே வந்து மழை அதிகமாக பெய்யாது, போகாது. அது ரெண்டு ரைட்டு. ஆனால் அவுட்டர் வந்து மலைத்தொடர் தொடராக கிடையாது. ஏன்னா நிறைய ஆறுகள் வர்றதுனால வெட்டி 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 குறையாக காணப்படும். சரியா? ஸோ அதுதான் உங்களுக்கு புரிதல் வேணும். Right? So that's answer. So இது ஸ்டேட்மெண்ட்ஸ். ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் எத்தனை கேள்வி இருக்குது பாருங்கள். வாக்கியங்கள் 6 கேள்வி. இதுதான் பிள்ளைகளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்க ஒரு விஷயம். அப்போ எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கணும். ஒரு கேள்வி உங்களை லைஃப்பை புரட்டி போட்டுரும். 1.5 மார்க்கு, 9 மார்க் இருக்குதுக்கு. ஓகே, ஸோ இதையும் கவனமாக படிக்கணும். அப்புறம் வந்து எதிர்மறை கேள்விகள். எதிர்மறை கேள்விகள், எதிர்மறை கேள்விகள்னா அடுத்தது எதிர்மறை கேள்வி நாட். இங்கே பாருங்க, not. Which animal was not known for Harappans? நம்ம தப்பாக ஆன்சர் பண்ணிடக்கூடாது. ஸோ இங்கே வரும் ஹரப்பர்களால் அறியப்படாத விலங்கு எது? பன்றி, யானை, குதிரை, எருமை. நமக்கு தெரியும் குதிரை என்பது சரி, குதிரை அவர்களுக்கு தெரியாது. ஸோ இது வந்து எதிர்மறை கேள்விங்கிறது கணக்கில் வச்சுருக்கோம். இது எத்தனை கேள்வி இருக்குது? ரெண்டே ரெண்டு கேள்வி இருக்குது. எதிர்மறை கேள்வி எத்தனை இருக்குது? 2 கேள்வி இருக்குது. இதுக்கு அப்புறம் நம்ம பார்க்க போகிறது வந்து குரோனாலஜி, காலவரையறை. காலவரையறை அப்படிங்கிறது ஸோ ஒரு விஷயத்தை கொடுத்து காலவரையறை இந்த கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? Arrange following committee in correct chronological order. GVK Rao committee, Balwant Rai committee, LM Singh committee, Ashok Mehta committee. Okay, so இப்படி ஒரு சூழலில் நம்ம இப்போ தமிழில் பார்ப்போம். நிறைய பேர் தமிழ் குரூப் 4 எழுதுகிற பசங்க அப்படிங்கிறனால தமிழில் பார்க்க போகிறோம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள குழுக்களை கால வரிசைப்படி எழுதுக. GVK Rao குழு, பல்வந்தராய் மேத்தா குழு, LM Singhvi குழு, அசோக் மேத்தா குழு. சரியான பதில் டி. பார்த்துக்கோங்க. எங்கே ஆரம்பிக்கு? 2. ஃபஸ்ட்டு பல்வந்தராய் மேத்தா குழு, அப்புறம் அசோக் மேத்தா குழு, அதுக்கப்புறம் ஜிகே ராவ் குழு, கடைசியில் தான் எல்எம் சிங்வி குரூப். இது நமக்கு கண்டிப்பாக இதில் நீங்கள் வந்து எக்கனாமிக்ஸில் பொருளாதாரத்தில் நீங்கள் படிச்சிருப்பீங்க, புரியுதா? ஸோ இது காலவரிசைப்படுத்துதல். இது வரலாறாக இருக்கலாம், புவியியலாக இருக்கலாம், எதுலனாலும் காலவரிசை கொடுக்க முடியும். நம்ம ஹிஸ்ட்ரியில் மட்டும்தான் காலவரிசை கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. இதில் எத்தனை கேள்வி இருக்குது? 3 கேள்விகள் இருக்குது. 3 கேள்விகள் இருக்குது. இதுக்கு அப்புறம் நம்ம பார்க்க போகிறது ஆறாவது ஸ்டேஜ் வந்து ஃபால்ஸ் ஸ்டேட்மெண்ட், தவறான ஸ்டேட்மெண்ட் எது? வாங்க பார்ப்போம். பாருங்க, which of the following statements are false? நம்ம சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா, தவறான ஸ்டேட்மெண்ட். ரொம்ப கவனமாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். False statement conditions for no Doppler effect. Doppler விளைவு நடைபெறாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன இருக்கணும் அப்படிங்கிறதான் இந்த கேள்வி. நல்லா பார்த்துக்கோங்க. அப்போ நம்ம இதை தமிழில் பார்க்க போகிறோம், தமிழில் பார்க்க போகிறோம். ஸோ தமிழில் என்ன சொல்லுது? எக்கூற்று தவறானது. டாப்ளர் விளைவு நடைபெறாமல் இருக்க நிபந்தனைகள். 1, கேட்குனர் ஓய்வு நிலையிலும் ஒலி மூலம் கேட்குனரை நோக்கி நகர்கிறது. ஒலி எஸ் மற்றும் கேட்குனர் எல் சம இடைவெளியில் நகரும்போது. 3, ஒலி மூலம் எஸ் மற்றும் கேட்குனர் எல் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக நகரும். 4, ஒலி மூலமானது வட்டப்பாதையின் மையப்பகுதியில் அமைந்து கேட்குனர் வட்டப்பாதையில் நகரும்போது. ஸோ எல்லாம் இருக்குது, ஆனால் இது மட்டும்தான் தப்பு. ஸோ ஒன்று மட்டும் தப்பு. இதுதான் தவறான ஸ்டேட்மெண்ட். இந்த தவறான ஸ்டேட்மெண்ட்டில் ஒரே ஒரு கேள்வி, இந்த கேள்வி மட்டும்தான் இருக்குது. ஸோ இது என்னென்னா, அந்த ஸ்டேட்மெண்ட்ஸில் கரெக்டு சரி அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக பார்க்கணும். அதுக்காகத்தான் இந்த மாதிரி கேள்விகள் கேட்பதை நம்ம வந்து கவனமாக பார்க்கணுங்கிறதுக்காக இதை நம்ம கொடுக்குறோம். அடுத்தது கரெக்ட்லி மேட்ச்டு. இப்படி ஒரு விஷயம் இங்கே பாருங்க, இது ஒரு புதுமை. இது வந்து நம்ம ஏற்கனவே நம்ம மாடல் டெஸ்ட்டில் பேசியிருக்கோம், என்னுடைய மாடலில். இங்கே பாருங்க, identify the correctly matched, match கொடுத்துட்டு இதில் கரெக்ட் பண்ணுறது, இது ஒரு மாடல். ஓகே, இதை நம்ம வந்து தமிழ் பகுதியை பார்ப்போம். தமிழில் சரியாக பொருந்திய தொல் உயிரினை தேர்ந்தெடுக்க. பாசி, பர்குலா, ப்ரையோஃபைட், நயடைட்டா, then pteridophyte and Leptocarpon and gymnosperm, Rhynia, விடை தெரியவில்லை. ஸோ சரியான பதில் B, Bryophyta Pnidota. Okay, Bryophyta Pnidota. சரி, இதில் எத்தனை கேள்வி வந்திருக்கு நம்ம ஆல்ரெடி பேசிட்டோம். கரெக்ட்லி மேட்ச்டு ஒரே ஒரு கேள்வி. அப்புறம் நம்ம கரெக்ட்லி பேர் பண்ணுறது, பேரிங், இதுதான் இன்னும் சூப்பர். இப்போ நம்ம choose the pair, correct pair, நம்ம வந்து ஒரு கேள்வி ஒரே ஒரு கேள்வி பார்ப்போம். அதே மாதிரி பேர்ஸ் ரெண்டு பேர் சரியாக இருக்கும். கரெக்ட் பேர், கரெக்ட் பேர் யோசிச்சு பாருங்கள். கரெக்ட் பேர், சரியான இணைகளை தேர்ந்தெடு, சரியான இணைகளை தேர்ந்தெடு. ஞாபகம் வச்சுக்கோங்க, தப்பாக இருந்து எடுக்கக்கூடாது, ரெண்டுமே இருக்கும், அதில் ரெண்டுமே இருக்கும், பார்த்துக்கணும். ஸோ ஆன்சர் பாருங்க, பெனாப்தலின் அமில ஊடக நிறமற்றது, கார ஊடகத்தில் இளஞ்சிவப்பு நிறத்தை உருவாக்கும். மித்தைல் ஆரஞ்சு கார ஊடகத்தில் இளஞ்சிவப்பு நிறம், அமில ஊடகத்தில் மஞ்சள் நிறத்தை உருவாக்கும். நீல லிட்மஸ் தாள் கார ஊடகத்தில் நீல நிறம் உருவாக்கும். நீல லிட்மஸ் தாள் கார ஊடகத்தில் சிவப்பு நிறமாக மாறும். ஸோ சரியான விடை பி, that is 1 3 மட்டும்தான். 1 3 மட்டும்தான். ஸோ இப்போ என்னன்னா நமக்கு குழப்பக்கூடாது. இது நம்ம எதை பார்க்க வந்திருக்கோம்? சரியான விஷயம் மட்டும் பார்க்க வந்திருக்கோம். ஓகே, ஸோ இதை பார்க்கணும், சரியான இணையை மட்டும்தான் பார்க்கணும். இது எத்தனை கேள்வி? சரியான இணை ஒரே ஒரு கேள்வி. ரைட்? இணைகள், இணை இல்லை, இணைகள். ரைட்? ஸோ இது ஒரே ஒரு கேள்வி. அடுத்த மாடல் நம்ம பார்க்க போகிறது வந்து இன்கரெக்ட் பேர்ஸ். இன்கரெக்ட் பேர்ஸ். இப்படி கரெக்ட் பேர்ஸ் கொடுத்த மாதிரி இங்கே இன்கரெக்ட் பேர்ஸ். ஓகே, ஸோ அது எங்கே இருக்குது? இன்கரெக்ட் பேர்ஸ் 169. ஒரு நிமிஷம், இங்கே பாருங்க. இன்கரெக்ட்லி பேர்டு, கவனம் தேவணும். இன்கரெக்ட்லி பேர்டு, இங்கே தவறான இணையை கண்டுபிடி, தவறான இணையை கண்டுபிடி. Tax on agriculture income state, tax on land and building state, tax on consumption or electricity centre, land revenue centre. வேளாண் வருமான வரி மாநிலம், நிலம் மற்றும் கட்டிடங்கள் மீதான வரி மாநிலம், மின்சார நுகர்வு அல்லது விற்பனைக்கான வரி ஒன்றிய அரசு, நில வருவாய் ஒன்றிய அரசு. தவறான இணை, தவறான இணை. இங்கே தவறான இணை சி, 3 4. இந்த 3 4. மின்சார விற்பனை எங்கே இருக்குது? இது மாநில அரசு. நில வருவாய் அது மாநில அரசு. சரிங்களா? எல்லாமே மாநில அரசு. சரியா? ஸோ இதுதான் தவறான இணை. ரெண்டு இணை கொடுத்துருக்காங்க. இப்படி ஒரு மாடலும் நம்மளுடைய ஒரிஜினலாக 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்மளோட சேனலை வந்து சேனலை வந்து நம்ம ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம். அதை நீங்கள் பார்க்கலாம், ரெஃபரன்ஸ்க்காக வச்சுருக்கோம். ஸோ இது நம்ம லேட்டஸ்ட்டாக நம்ம பிள்ளைங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக. சரி, இப்போ இதில் எத்தனை கேள்வி வந்திருக்கு? இதில் ஒரே ஒரு கேள்வி, ஒரே ஒரு கேள்வி. Now we will go back to the adjustment. இப்போ நம்ம எல்லாம் ஓரளவுக்கு பார்த்தாச்சு, 10 பார்த்தாச்சு. அப்புறம் திருக்குறள் பார்த்தோம், அது நம்ம பார்க்க தேவையில்லை. 7, அப்புறம் கணிதத்திறன் 27, மொத்தம் 100 கேள்விகள். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. இந்த மாடல் 10 மாடல் இருக்குது. 10 மாடலில் சில மாடல் உண்மையிலே பயங்கரமாக இருக்குது. ஸோ that is இந்த 20 இருக்குது பார்த்தீங்களா, இந்த 12 16 இருக்குது பார்த்தீங்களா, 16 ஒரு 5 18. இதுதாங்க டிசைடிங் ஃபேக்டர். இதில் என்னென்ன இருக்குது பார்த்தீங்களா? இதில் பொறுத்துக, கூற்று மற்றும் காரணம், பிள்ளைய பயப்படுறதே அதுக்கு தான். சரியான வாக்கியங்களை கண்டுபிடிக்கிறது, எதிர்மறை வாக்கியம், கால வரிசைப்படுத்துதல், எல்லாத்துலேயும் மீதியெல்லாம் மீதி 4 ஒவ்வொரு Question தான் இருக்குது. அதில் உங்களுக்கு கஷ்டமாக தெரியல. ஆனால் நீங்கள் இந்த 41 கேள்வி டைரக்ட் கேள்வி இருக்குது பார்த்தீங்களா, அதை மாதிரி இங்கே மொத்தம் 16 5 21 கேள்வி இருக்குங்க. பெரிய மார்க் உருவாக்குறது யோசித்து பாருங்கள். You have to decide, right? So இந்த வீடியோ நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண வீடியோ உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நிச்சயமாக உதவும் என்ற நம்பிக்கையோடு செஞ்சுருக்கோம். நம்ம இதே மாதிரி குரூப் 2, 2A and 4 மற்ற எல்லா எக்ஸாமையும் இந்த மாடல் ப்ரிப்பேர் பண்ணி இந்த வீடியோ நம்ம போடுவோம். தயாரிப்பவர்களுக்கு நிச்சயமாக உதவும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. ஸோ சீரியஸாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த இதையுமே விட்டுறக்கூடாது. So what we have seen is கேள்விகள், மாடல் கேள்விகள் பகுப்பாய்வு and question model analysis TNPSC 2024 Group 4, right? So thank you very much for listening. I hope it's very useful to you. Thank you very much.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.